ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முந்நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். நம்ம பராக பத்ததி என்கிற அந்த பாதுகையில் படிந்த தூசியின் பெருமையை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். அந்த சாப்டர் தான் இது. இது எப்படி இருக்கு பாருங்க. பரிணதிம் அகடோராம் பிராப்தயா பிராப் பிராப்தத பிராப்தயா பிராப்ததயா யத் பிரபாவாத் அலபத சிலயா ஸ்வான் கௌதமி தர்மதாரான் புனஹ உபஜனி சங்காவாரகம் பாதுகே தத் பிரசமயதி ரஜஹ தே ராகயோகம் பிரஜானாம். பரிணதிம் அகடோராம் பிராப்தயா யத் பிரபாவாத் அலபத சிலயா ஸ்வான் கௌதமி தர்மதாரான் புனஹ உபஜனி சங்காவாரகம் பாதுகே தத் பிரசமய பிரசமயதி ரஜஹ தே ராகயோகம் பிரஜானாம். பாதுகே பாதுகையே, எத்து பிரபாவாத் எந்த பாதுகையின் மகிமையினால், சிலையா கடினமான கல்லிலிருந்து, அகடோரம் பிராப்தயா மிருதுவான தன்மை அடைந்த, பரி பரிணதி மாற்றம், அலபத கிட்டி, கௌதமோ தர்மதாரான் ஸ்வான் கௌதம முனிவரின் தர்மபத்ரியான அகலியை உருவானாளோ. எந்த பாதுகையின் மகிமையினால் கடினமான கல்லிலிருந்து மிருதுவான தன்மையை அடைந்து மிருதுவான அங்கங்களை உடைய கௌதம முனிவரின் தர்மபத்னி அகலிகை உருவானாளோ தத் அந்த பாதுகை புனகா உபஜனி சங்கவாரகம். புனகனா மீண்டும், உபஜனி பிறப்போமோ என்கிற சங்கன்னா ஐயம் சந்தேகம், அந்த சந்தேகத்தை போக்க வல்லது. எந்த பாதுகை கடினமான கல்லிலிருந்து மிருதுவான அங்கங்களை உடைய அகலிகை உருவாவதற்கு காரணமாக இருந்ததோ அந்த பாதுகை தான் நம்ம நாம் மீண்டும் பிறப்போமோ என்கிற சந்தேகத்தை போக்க வல்லது.
இப்போ மேற்கொண்ட சொல்ல தே ரஜகா உமது அடிப்பொடி. இப்போ அடிப்பொடியை பற்றி பேசுகிறேன். பிரஜானாம் ஜனங்களின் ராக யோகம் உலக விஷயங்களில் உள்ள ஈடுபாட்டை பிரசமயதி அழிக்க வல்லது. முதல்ல பாதுகையினுடைய பெருமை, கல்லை அகலியை ஆக்கினது. அதுக்கப்புறம் நம்முடைய நமக்கு பிற திரு மீண்டும் பிறப்போமோ என்கிற சந்தேகத்தை போக்க வல்லது. அதனுடைய அடிப்பொடி, அந்த பாதுகையினுடைய பொடி இருக்கே, அது என்ன பண்ணும், நம்மை இந்த ஜனங்களினுடைய உலக விஷயங்களில் உள்ள ஈடுபாட்டை அழிக்க வல்லது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொருள். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தோட படிச்சிடலாமா? ஹலோ, ஸ்லோகத்தோட படிச்சிடலாமா? இதான் ஸ்லோகம். பரிணதிம் அகடோராம் ப்ராப்தயா யத் பிரபாவாத் அலபத சிலயா ஸ்வான் கௌதமி தர்மதாரன் புனஹ உபஜனே சங்காவாரகம் பாதுகே தத் பிரசமயதி ரஜஹ தே ராகயோகம் பிரஜானாம். ராகயோகம் அப்படிங்கிறது உலக ராகம்னா எமோஷனல் அட்டாச்மெண்ட், உணர்வுபூர்வமான ஒரு பந்தம். அந்த போ அந்த பந்தத்தை அழிக்கக்கூடிய யோகம்னா சேர்ந்திருக்கிறது. ஸோ நம்ம அந்த உலக விஷயங்களில் ஈடுபட ஈடுபட்டிருக்கிற அந்த பந்தம் இருக்கிறதே, அதை பிரசமயத்தை அழிக்கக்கூடியது பாதுகையில் உள்ள அடிப்ப அடிப்பொடி அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.